Vinavu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, புதுக்கோட்டை நகரில் அமைந்துள்ள Tamilnadu அரசின் குடிசை மாற்று வாரியத்தினுடைய அதிகாரத்தின் கீழ் உள்ள போஸ் நகர் குடியிருப்பின் பிரச்சனைகளும் அதில் நடக்கக்கூடிய சிக்கல்களை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக அந்த போஸ் நகர் குடியிருப்பில் என்ன நடக்குது அப்படின்னா, போஸ் நகர் குடியிருப்பை பொறுப்பில், அதாவது தன்னோட அதிகாரத்தின் கீழ் வைத்துள்ள குடிசை மாற்று வாரியமும் சரி, அந்த போஸ் நகர் குடியிருப்பில் சங்கம் என்ற பெயரில் ஒன்றை உருவாக்கி வைத்துக்கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய அராஜகமும் அத்துமீறல்களும் அடாவடிகளும் அதை பற்றி தான் நம்ம இதை இங்கே பார்க்க போகிறோம். என்ன செய்கிறாங்க அப்படின்னா வந்து, அதாவது ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து தான் வந்து இந்த வீட்டை வந்து ஒரு பின்தங்கிய ஏழை மக்கள், வறுமை கோட்டுக்கு கீழானவர்கள் வந்து வீட்டை வந்து வாங்குறாங்க. அப்படி வாங்கி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் வந்து இந்த குடிசை மாற்று வாரியம் பேருக்கு சில பேர்த்த வந்து புறக்கி போட்டு இவர்களெல்லாம் சங்கத்தின் தலைவர்கள் அப்படின்னு பேரில் வந்து அறிவிச்சுக்கிட்டு தங்களுக்கு நெருக்கமாக வச்சுக்கிட்டு, இப்போ வந்து ஜிஎஸ்டி விலை ஏறிடுச்சு, அதனால வந்து 50,000 ரூபா கூடுதலாக கொடுங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு அதிகாரப்பூர்வ ஆவணங்களும் இல்லாமல் நேரடியாக மக்கள்கிட்ட 50,000 கூடுதலாக கொடுங்கன்னு ஒன்று வசூலிக்கிறது ஒன்று நடக்குது.
2023 ஏழாவது மாதம், கிட்டத்தட்ட ஓராண்டு கழித்து ஜிஎஸ்டி வரி உயர்ந்துருச்சு, மணல் விலை உயர்ந்துருச்சு, ஜல்லி விலையெல்லாம் உயர்ந்துருச்சு, அதனால் நீங்கள் 1.5 லட்ச ரூபா கட்டணும்னு சொன்னாங்க. அப்படி 1.5 லட்ச ரூபா கட்டணும்னு சொல்லும் பொழுது தான் முத முதல்ல இங்கே போராட்டம் வந்து தொடங்குது.
இந்த 384 குடியிருப்புமே பெரும்பாலும் ஏழைகள், பாட்டாளிகள், எளிய உழைப்பாளிகள், சிறு வணிகர்கள் தான். அரசாங்கம் நிர்ணயித்த 1 லட்சத்தை அவங்க எல்லாரும் கட்டின பிறகு 50,000ங்கிறது அவங்களால முடியாது.
இங்கே வரும்பொழுது இப்படியெல்லாம் சங்கம் தொடங்கணுங்கிற எந்த ஐடியாவுமே கிடையாது. நம்ம வர்றோம், ஏதோ மாதம் 250 ரூபா கட்டிட்டு நம்ம வந்து போய்கிட்டு இருக்கலாங்கிற வகையில் தான் அப்படி ஒரு அமைதியான வாழ்க்கையை விரும்பி தான் இங்கே வந்தது. ஆனால் வந்த பிறகு தான் தெரியுது 50,000 கட்டணுங்கிறாங்க. 50,000 கட்டணும்னு சொல்லி வாரியத்திலிருந்து எங்களுக்கு கடிதம் வருது. இங்கே நீங்கள் இன்னொரு செய்தியை நான் முக்கியமாக பதிவு பண்ண விரும்புகிறேன். இங்கே நிறைய பேர் வந்து கடன் வாங்கி 1 லட்சத்துக்காக 1 லட்சம் வட்டியே கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் குறைந்தபட்சம் 1 லட்சம் வாங்கினீங்கன்னா 5000 ரூபா மாதம் கட்டணும். கணக்கு பண்ணி பாருங்க, இன்னைய வரைக்கும் எவ்வளோ உங்கள் வட்டி கட்டியிருப்பாங்கன்னு. கடன் அப்படியே இருக்குது, கடன் அப்படியே இருக்குது, வட்டி மட்டுமே கட்டி கொண்டு இருக்கிறார்கள்.
இன்னொரு பக்கம் 384 வீடுகள் இந்த போஸ் நகர் குடியிருப்பில் வந்து இருக்குது. ஒரு வீட்டுக்கு மாதம் 250 ரூபாய் வந்து கட்டணம் வந்து வசூல் பண்ணுறாங்க. அந்த 250 ரூபாய் பணத்தை வந்து கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா 384 வீடுகளுக்கு கிட்டத்தட்ட 96,000 ரூபாய் வந்து பணம் வருது. இது போக அரசின் சார்பாக 50,000 ரூபாய்கள் வந்து நேரடியாக வந்து வழங்கப்படுது. மொத்தமாக 1,46,000 ரூபாய் பணத்தை இந்த போஸ் நகர் குடியிருப்பில் உள்ள சங்கம்தான் கையாண்டு இந்த போஸ் நகர் குடியிருப்பில் உள்ள பிரச்சனைகளுக்கு அதை பராமரிப்பதற்கு பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த விதி. ஆனால் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த அதிகாரிகளும் இந்த குடியிருப்பில் சங்கத்தின் தலைவர்களாக வந்து பேரளவுக்கு போட்டு வச்சுக்கிட்டு இவர்கள் எல்லாம் வந்து இந்த பணத்தை முறைகேடு பண்ணக்கூடிய வேலையை வந்து தொடர்ந்து வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். மக்கள்கிட்ட அடாவடியாக கூடுதல் 50,000 ரூபா பணம் வசூலிக்கிற வேலையையும் வந்து நெருக்கடி கொடுத்து இன்னைக்கு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தான் இன்னைக்கு முன்னாடி நிற்கிது அப்படிங்கிறது தான்.
இங்கே வந்து ஏற்கனவே 1 லட்சம் ரூபாய் அப்படின்ற பங்குத்தொகையை மக்களிடம் வாங்கிக்கிட்டு இந்த வீடுகளை கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு அது பத்தாது, இன்னொரு 50,000 ரூபா கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை கட்ட முடியாது இந்த மக்கள் நின்றுட்டு இருக்காங்க. இந்த சிக்கல் இப்போ நீட்டிச்சிட்டு இருக்கு. இங்கே இந்த சங்கத்தில் உறுப்பினர்களே அல்லாத சட்டப்பூர்வ எந்தவித பயனாளியும் இல்லாத ஒருத்தர் இங்கே எப்படி சங்க உறுப்பினரே இல்லாத ஒருத்தர் எப்படி பொறுப்பாளராக வந்த கேள்வி இங்கே தொக்கு நிற்கும் வகையில் நிலையில் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, அராஜக போக்கிலும் ஈடுபடுறாங்க. மக்களுக்கு நிறைய தொல்லைகளையும் தண்ணீரை அடைக்கிறது இது போன்ற பல்வேறு தொல்லைகளை கொடுத்து வருகிறார்கள் என்றும் ஒரு குற்றச்சாட்டு. அது மக்கள்கிட்ட நேரடியாக அந்த குற்றச்சாட்டை கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க.
ஏன்னா நான் இங்கே வந்து ஒரு வருஷம் ஆக போகுது. ஒரு வருஷத்தில் தேர்தல் ஃபஸ்ட்டு யாரோ ஒருத்தர் வந்து தலைவராக நின்னாலும் சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு அவர் தான் தலைவர்னு சொல்லிட்டு இந்த சந்தா காசுன்னு சொன்னாங்க. 250 ரூபா 250 மாதம் மாதம் கொடுத்துருந்தா கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் யாரோ புதுசாக தேர்தல் பண்ணோம், நாங்கள் புதுசாக ஜெயிச்சிட்டோம், நாங்கள் தான் தலைவர் அப்படின்னு ஒவ்வொருத்தர் வாழ்வையாக அடைச்சி தண்ணி கொடுமைப்படுத்துனாங்க. தண்ணி எங்களுக்கு வர்றதில்ல சரியாக. நான் வந்து காலையில் போகிறவன் நைட்டு தான் வரேன். எனக்கு வந்து தண்ணி வரல. 4 பேர் இருக்கிறோம் எங்கள் ஃபேமிலியில். அப்போ எங்களுக்கு தண்ணிக்கு நான் என்ன பண்ணுறது? சரி, ஒருத்தர் 2 பேர்னாலும் பரவாயில்ல, எதிர்த்து நாங்கள் கேட்குறனால இவங்க ரெவல்யூஷன் மாதிரி வாழ்வடைக்கிறது, மிரட்டுறது, இந்த மாதிரி செய்யும்போது மேடம்லாம் வந்து பேசிட்டு காலையில் வாங்கின பிறகு என் பேர்லேயும் என் ஹஸ்பண்ட் பேர்லேயும் போயிட்டு ஜாதியை பற்றி நான் அவங்கள தரக்குறவாக பேசினேன். ஏன்னா நான் கலப்பு திருமணம் தான் பண்ணியிருக்கேன். நான் அவங்க முஸ்லீமும், நான் இந்து. இப்போ எங்களை இந்த மாதிரி டார்ச்சர் கொடுத்து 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 மேற்கொண்டு நாங்கள் குடியிருக்காத மாதிரி. ஏன்னா வாடகை வீட்டில் தான் எங்களுக்கு நிம்மதி இல்லாமல் வந்தோம். இப்போ சொந்த வீடு வாங்கிட்டு வந்து நாங்கள் உழைச்சி நாங்கள் முன்னேற வர்றதுக்கு இங்கே ஒரு உதாரணமாக இருந்துச்சு. சரி, நம்ம வாடகை கட்டாமல் இன்றைக்கி நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு உதாரணத்துக்கு ஒரு கவர்மெண்ட் கொடுத்த வீடு இது. இவங்க அராஜகம் பண்ணுறாங்க, அது எனக்கு பிடிக்கல. இப்போ தேர்தல் பண்ணால் நான் ஓட்டு போடல, நான் போட்டிருந்தா தானே இது வந்து செல்லும், நீ ஜெயிச்சிருக்க உரிமையாளர் நான், என் பேர் சாரதா, நான் போடலையே உனக்கு ஓட்டு, நீ எப்படி ஜெயிச்ச?
மக்கள் இங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் பணக்காரர்கள் இந்த வீட்டுக்கு வரல, ஏழை எளிய மக்கள். அவர்கள்ட்ட இருந்த வட்டிக்கு வாங்கி இருந்த நகைகளை விற்றுப்பட்டு தான் இந்த வீடை வாங்கியிருக்கிறாங்க. 1.5 லட்சம் ரூபாய் வரும்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் இதில் இன்னும் பாதி பேர் வந்திருக்க, வீடு வேணான் இருப்பாங்க. 1 லட்ச ரூபா நம்ம எப்படியாவது ஒரு கடனை எப்பயோ வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம இங்கே குடியிருக்கலாமேங்கிற ஒரு நட்பாசையில் 70 வயது 80 வயதை கடந்தவர்கள் வீடுன்னு எழுதி தான் பார்க்கலாம். இந்த வாரியம் கட்டின பிறகு தான் அவங்களுக்கெல்லாம் சொந்த வீட்டில் இருக்கிற ஒரு நிம்மதி.
அன்னன்னைக்கு நாங்களாம் கூலி வேலை பார்க்குறோம், இப்போ உழைக்க போகிறோம், நிம்மதியாக வந்து படுக்கிறதால. நானும் ஒரு நாள் பார்ப்பேன், 2 நாள் பார்ப்பேன், 3ஆம் நாள் பெட்டிஷன் கொடுக்க போவேன். சார் இந்த மாதிரி என்னோடய வாழ்வை அடைச்சிட்டாங்க சார், நீ போமா, அந்த திறந்து விட வந்துடுவாங்க போமாம்பாங்க. அவ்வளோதான் அவங்களோட நடவடிக்கை அதுதான்.
அவங்க போய் என்ன சொல்கிறாங்களோ என்ன பேசுகிறாங்களோ நமக்கு தெரியாது. ஆனால் தண்ணி வராது சார். 4-5 நாளாக அந்த ட்ரம்மில் பிடிச்சி வச்சுருக்கிறேன். நான் சம்பாதிக்கிறது 100 ரூபா, அதில் 300 ரூபாய்க்கு ட்ரம்மில் தண்ணி வாங்கி வச்சு 4 பேர் புழங்கிக்கிறோம் அதில். அப்புறம் என்னத்துக்கு நாங்கள் இந்த கவர்மெண்ட் வீட்டில் வந்து இருக்கணும் நாங்கள் சொல்லுங்கள்? எங்களோட கஷ்டத்துக்காக தானே வந்திருக்கிறோம் நாங்கள்.
அப்போ இந்த அதிகார வர்க்க முறைகேடுகளையும் இவர்களுக்கு ஆதரவாக பல இந்த மக்கள் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடியவங்களை கூட வந்து பல்வேறு நெருக்கடிகள் பண்ணுறாங்க. தண்ணியை வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து விடாமல் வந்து நிறுத்தி வைக்கிறது, இப்படி வந்து தொடர்ச்சியாக பல்வேறு டார்ச்சர் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான். சாதி ரீதியாக வந்து எங்களை திட்டாங்கன்னு சொல்லி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, இப்படிப்பட்ட வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ இதற்கு எதிராக இன்றைக்கி ஒரு கிரிமினல், அதாவது இப்படி எதிராக போராடக்கூடியவங்களுக்கு கூட வந்து தாக்குதல் நடத்துவாங்க அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கூட இந்த கிரிமினல் கும்பலாக வந்து இது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான்.
அதை ரியாஸ் என்பவர் மீது பொய்யான போலியான சாதியை சொல்லி இழிவுபடுத்தினார்கள் என்று பொய்யான வழக்கை சிவராஜன் கொடுத்தார். அது மட்டுமல்ல, பன்னீர் மீதும் அந்த வழக்கை கொடுத்தார். ஆனால் அந்த வன்கொடுமை சட்டத்தில் ஒருத்தர் வழக்கு கொடுத்தார் என்றால் அதை நீதிமன்றத்தில் போய் வாதிட வேண்டும். ஆனால் அதுக்கு முன்னாடியே அவர் வாபஸ் வாங்கிக்கிட்டார் என்றால் அப்போ அதுக்கு பின்னாடி யார்கிட்ட என்ன கையூட்டு நீங்கள் வாங்கினீங்க?
கனல் ஸ்டேஷனில் ஒரு 2 ட்ரிப்பு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கலை. பார்ப்போமா, விசாரிப்போமா, கூப்பிடுவோமா. நாங்கள் டிஎஸ்பி மேடத்திட்ட போயிட்டு இந்த மாதிரியான ஜாதியை பற்றி பேசுகிறோம்னு நாங்கள் எதிர்த்து கேட்டால் நாங்கள் ஜாதியை பற்றி பேசணுங்கிறதா சார். நான் எப்படி சார் பேசுவேன்? நான் பேச மாட்டேன். நானே கலப்பு திருமணம் பண்ணியிருக்கேன், ஜாதியை பற்றி எப்படி பேசுவேன்
அப்போ இந்த அராஜகத்திற்கு எதிராக அங்கே வந்து போஸ் நகர் குடியிருப்பிலேயே அங்கே உள்ள மக்களும் தொடர்ந்து வந்து எல்லா பேரும் ஒன்று சேர்ந்து இதற்கு எதிராக வந்து குரல் எழுப்பி வராங்க. நேற்று அந்த மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அங்கே உள்ள ஜனநாயக சக்திகள் இயக்கங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு சங்கத்தை, மக்களுக்காக ஒரு சங்கத்தை உருவாக்கணும்னு சொல்லி களத்துக்கு வராங்க. அதில் வந்து இந்த கோரிக்கைகள்லாம் வைக்கிறாங்க. 50,000 வசூல் பண்ணக்கூடாது, சங்கத்தினுடைய நிர்வாகிகளை வந்து சரியாக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு விஷயங்கள் வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா சங்கத்தினுடைய நிர்வாகிகள் எப்படி தேர்ந்தெடுக்கப்படணும்னா, யார் அந்த வீட்டின் உரிமையாளர் பேர் பதிவு பண்ணப்பட்டிருக்குதோ, இல்லை அவங்க பேரோட இணைந்து ரெண்டு பேர் அந்த மாதிரி இணைந்து பேர் வந்திருக்குதோ அவங்க தான் வந்து அந்த குடியிருப்பில் வந்து தேர்தலில் பங்கேற்க முடியும், ஓட்டு போட முடியும். ஆனால் அப்படி இல்லாத நபர்கள் அனைவரும் தேர்தலில் பங்கேற்று தலைவர்களாக வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த சங்கம் வந்து முன்வைக்குது.
சார்? அவங்க ஒய்ஃபு பேரில் வீடு இருக்குது. அவங்க எப்படி அவங்க வீட்டுக்காரரை நிற்க வச்சு ஜெயிக்க வச்சு எப்படி நீங்கள் எலெக்ஷனில் நிற்க விட்டீங்க? என் பேரில் நான் தான் எலெக்ஷனில் நிற்க முடியும். நான் தான் ஓட்டு போடுறேன்னா எல்லோரும் யார் பேரில் இருக்கோ அவங்க தான் வந்து எனக்கு ஓட்டு போடணும். அப்படி தான் நிற்க முடியுங்க. பொதுவில் நான் தலைவர் நான் தலைவர் தலைவர்னு சொல்லிட்டுலாம் தெரிய முடியாது.
அதனால் இந்த தேர்தல், இந்த சங்கத்தினுடைய தேர்தல் முறையாக நடத்தப்படணும். ஏற்கனவே இருக்கிற சங்கம் அப்படிங்கிறது மோசடியானது, முறைகேடானது அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு ஒரு குடியிருப்பில் தங்களுக்கு விரும்பிய ஒரு சங்கத்தை வந்து உருவாக்குவதற்கும் அது வந்து தேர்தலில் பங்கேற்று அவங்களோட மக்களோட பிரச்சனைகளை பேசுவதற்கு அப்படிங்கிறதும் எல்லா இடத்துலையும் வழங்கப்பட்டிருக்க உரிமை தான். ஆனால் அதையே வந்து இங்கே உள்ள போலீஸும் இங்கே உள்ள சங்கமும் அப்படிங்கிறது மறுக்கிறது அப்படிங்கிறதும் திட்டமிட்டு இது ஒரு மிகப்பெரிய மோசடி கும்பல், கொள்ளை கும்பல் இன்னைக்கு இந்த போஸ் நகர் குடியிருப்பை வந்து கைப்பற்றியிருக்கு அப்படிங்கிறது தான் வந்து தெள்ள தெளிவாக வந்து தெரியுது.
அரசாங்கத்தோட ஒரு மிதவாத போக்கு, இங்கே ஒத்துமையாக எதுவும் சாதிக்க முடியாதபடி கலைப்புவாதம், அந்த போலியான சங்கத்தை தடுத்து உரிமையாளர்கள் இந்த வீட்டில் குடியிருக்கவங்க மட்டுமே உள்ள சங்கத்தை ஆரம்பித்து இதை முறையாக செய்யணுங்கிற தோழர் பாரியோட முயற்சியை ஒரு புரிதல் இல்லாமல் காவல் நிலையம் இந்த கூட்டத்துக்கு அனுமதி வழங்காதது பெரிய தவறு. அந்த சங்க பதிவு ரத்து செய்யப்படணும், அல்லது அதில் உள்ள போலி உறுப்பினர்கள் அகற்றப்படணும். வீட்டு குடியிருப்பில் உள்ளவங்க மட்டுமே உறுப்பினராக உள்ள சங்கம் செயல்பட அனுமதிக்கணும்.
இப்போதைக்கு சங்கம் தொடக்கிற நோக்கம் மக்களுக்கு சேவை செய்வதற்காக மாத்திரமே தவிர வேறு எந்த நோக்கமும் கிடையாது. இதில் நான் பெரிய ஆள் நீ பெரிய ஆள்லாம் பேசுகிறதுக்கு வேலை இல்லை. சங்கம் தொடங்குறது குடியிருப்பு வாசிகள் எங்களுக்கு அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்யணுங்கிறதுக்காகத்தான் அவங்களாக செஞ்சுக்கிறது பாதி, அரசாங்கத்திட்ட மாவட்ட நிர்வாகத்திட்ட முறையிட்டு அவங்களுக்குள்ள தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறது. அதுக்காகத்தான் சங்கம் துவங்கப்படுகிறது.
இங்கே இருக்கக்கூடிய குறைந்தபட்ச வாய்ப்புகளையாவது பயன்படுத்தி அவர்கள் தங்கள் வாழ்க்கையை அனுபவித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்படுகிற சங்கம் மிக தவறாக நோக்கத்திலே செயல்பட்டு மிக மோசமான வழிகளை கையாண்டு இந்த மக்களுக்கு துன்பங்களையும் துயரங்களையும் மட்டுமே தந்து கொண்டிருக்கிறது. இதற்கு இந்த வாழ்விட மேம்பாட்டு வாரிய அதிகாரிகள் முழுக்க முழுக்க உடந்தையாகவும் அதற்கு காரணமாக அவர்கள் பெரும் லஞ்சம் ஒரு மிக முக்கிய காரணமாகவும் இருக்கிறது என்கிற வகையில் இதன் மூலமாக இங்கே இந்த சங்கத்திற்கு வரும் பணம் கையாடப்படுவது இந்த சங்க பொறுப்பாளர்களும் அதிகாரிகளும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக மட்டுமே தான் இந்த தவறுகள் நடக்கின்றன என்பதையும் குற்றச்சாட்டாக சொல்லிக்கொள்கின்றேன்.
அரசு வந்து இதுக்கு மானியம் கொடுக்குது. மாதம் 50,000 குறைஞ்சபட்சம் கொடுக்குது. ஒரு பிளாக்கு, இந்த குறிப்பிட்ட பிளாக்குகள் கொடுக்குது. இவங்க போடக்கூடிய தொகை வந்து ஒரு சில லட்சங்களால் வருதில்லை. அதை முறையை வந்து கணக்கே 2 வருஷமாக காட்டலை. எந்த வகையான கணக்கு வழக்குமே அதை காட்டப்படலைன்னா அது எதை குறிக்குதுன்னு கேட்டால் அவங்க அதை எடுத்துக்கிட்டாங்கன்னு தான் குறிக்குது. நியாயமான கணக்கில் இருந்தால் இதுக்கு இந்த செலவாயிருக்குன்னு அவங்க சொல்லணும்ல. அந்த மாதிரி கணக்கு வழக்கு அரசு அதிகாரிகளை காட்டியிருக்கணும், காட்டலை. அரசு அதிகாரிகள் தலைவர்கள் தேர்ந்தவிட்டால் அதை சொல்லலை. அதனால தான் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறோம்.
இங்கே சங்கம் என்ற பெயரில் 250 ரூபாய் மாதம் வசூல் செய்து அந்த வசூலை முறையான கணக்கு வழக்கு இதுவரை காட்டவில்லை என்பது இங்கே குடியிருக்கக்கூடியவர்கள் தெரிவித்த கருத்து.
அப்படி ஒன்றும் செலவு பண்ண மாதிரியே தெரியலை. செலவு பண்ணப்பட்டிருந்தால் இந்த மாதிரி இந்த பாருங்கள், இந்த காவாயெல்லாம் மூடப்பட்டிருக்கணும். இது மாற்று இதெல்லாம் இந்த காவாயெல்லாம் ஓப்பனாக இருக்குது பாருங்கள், இதை மூடி இருக்கணும். இதில் வந்து கொசு தொல்லை மற்ற நோய்கள்லாம் பரவுறதுக்கு தான் காரணம். இதை ஒழுங்காக பராமரிக்கிறதுக்கு இதுதான் காரணம். வந்த தொகையை தாங்கள் பங்கு போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி வேலைகள் செய்யப்படலைன்றதான் குற்றச்சாட்டு.
இப்படிப்பட்ட நிலையில் இங்கே இந்த சங்கம் அல்லாத, இந்த விதிகளுக்கு அல்லாத ஒட்டுமொத்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அனைத்து மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகளுக்குமான ஒரு பொது சங்கம் ஒன்றை உருவாக்குவதற்கான முயற்சியை மேற்கொண்டோம். அந்த வகையில் இன்றைக்கு அந்த சங்கத்தினுடைய தொடக்க விழாவை நிகழ்த்துவதற்காக திட்டமிட்டிருந்தோம். அந்த துவக்க விழாவுக்கான அனுமதி காவல்துறையிடம் கேட்கப்பட்டு 10 நாட்களுக்கு மேலாகிறது. நேற்றைக்கு பார்த்திங்கன்னா காவல்துறை நேற்று இரவு 9 மணிக்கு அழைச்சி உங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு, வாரியத்திலிருந்து இன்னொரு சங்கம் உருவாக்கக்கூடாது, அதனால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்னு பல்வேறு காரணங்களை சொல்லி மறுத்திருக்கிறாங்க.
அவர்கள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், நான் இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருகிறோம், எங்களுக்கு கூட்டம் முன்னறிவிப்பு ஒரு வாரத்துக்கு முன்பு தெரிவிக்கப்பட வேண்டும், சங்கத்தினுடைய நிர்வாகிகள் இங்கே இருக்கக்கூடிய பயனாளிகளால் தேர்வு செய்யப்பட வேண்டும், முறையான கணக்கு வசூலிக்கப்பட வேண்டும், அந்த வசூலிப்பதை என்னென்ன செலவு செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் ஒரு 3 மாதத்துக்கு அந்த நிர்வாகக் குழுவை கூட்டி அவர்கள் அதற்குரிய வரவு செலவு கணக்கை காண்பிக்க வேண்டும். நகராட்சியே இந்த பகுதியில் அந்த வரியை வசூல் பண்ண வேண்டும், எங்களுக்கு குடிநீர் வழங்குவதற்கும் நகராட்சியை பொறுப்பெடுக்க வேண்டும் என்பன பல்வேறு கோரிக்கைகளை எல்லாம் வைத்துத்தான் புதியதாக ஒரு சங்கம் தொடங்கி இருக்கிறது. அந்த சங்கத்திற்கு இன்றைக்கி அனுமதி மறுக்கப்படுகிறது. இந்த குடியிருப்பு பகுதியில் ஒரு சங்கம்தான் இருக்கலாமா? நாளைக்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் இங்கே உள்ளே வராதா? அப்படி வரும் பட்சத்தில் எல்லாரும் ஆளுக்கு ஒரு கொடியை ஏற்றுவார்களே, அப்போது இங்கே பிரச்சனை வராதா?
ஒரு இடத்தில் ஒரு மக்கள் ஒரு பிரச்சனைக்கு தேவையான ஒரு சூழலுக்கு ஒரு நிறுவனத்துக்கு அல்லது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், ஒரு இடத்துல எத்தனை சங்கம் வேணாலும் வைத்துக்கொள்கிற உரிமை ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இந்திய அரசியல் சாசன சட்டம் வழங்கியுள்ளது. அந்த அடிப்படையில் இங்கே எத்தனை சங்கம் வேண்டுமானாலும் அமைத்துக்கொள்ள முடியும் என்கிற வகையில் இங்கே இன்னொரு சங்கம் அமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல்துறை மறுத்திருக்கிறது. சட்ட புறம்பானது, இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள அடிப்படை உரிமைக்கு எதிரானது. அது கூட தெரியாமல் ஒரு காவல் ஆய்வாளர் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கிறாருங்கிறது மிக வருத்தத்துக்குரிய ஒரு செய்தியாக இங்கே நான் பதிவு செய்கிறேன்.
ஒரு சங்கம் அமைப்பதற்காக வந்து எல்லாரும் ஒன்று கூடி சங்கம் அமைப்பதற்கு தடை விதிப்பதை நம்ம வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இது சட்டவிரோதமானது. இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயங்கள். உடனடியாக சங்கம் அமைப்பதற்கு அரசு என்ன பண்ண அனுமதி வழங்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து வலியுறுத்தி சொல்லிக்கொள்கிறோம்.
அங்கு நடந்த தேர்தலை பற்றி இன்னொரு விஷயத்தையும் நம்ம குறிப்பிட வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த தேர்தல் நடப்பதற்கு முன்பு உள்ள அந்த குடியிருப்பினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த சங்கம், அந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகள் அவர்கள் யாரும் வந்து முறையாக தேர்ந்தெடுக்கப்படலை அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதிகாரிகளுக்கு ஆதரவானவர்கள் இந்த முறைகேடு பண்ணக்கூடியவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கன்ற ஒரு விஷயம். ஆனால் எந்த ஒரு விதிமுறைப்படியும் அவர்கள் செயல்படலை அப்படிங்கிறதான் அடுத்தடுத்த நிகழ்வுகளும் தொடர்ந்து காட்டுது. அதாவது சங்கத்தினுடைய ஆண்டுகள் சங்கத்தினுடைய நிர்வாகிகளினுடைய காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்த தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிறது தான். அப்போ அடுத்த தேர்தல் நடத்தணும் அப்படின்னா அந்த சங்கத்தில் பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் வந்து ராஜினாமா பண்ணணும். ஆனால் இப்படி எதுவுமே அங்கே நடக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான். எல்லாம் விதிமுறையை மீறி தான் வந்து அங்கே எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது. இப்போ ஏற்கனவே சங்கத்தினுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் அனைவரும் வந்து எதுவுமே ராஜினாமா பண்ணாமல் மீண்டும் வந்து தேர்தல் பொதுக்குழுன்னு நாங்கள் பேரளவுக்கு ஒன்று நடத்தணும்னு சொல்லிட்டு அதில் திரும்ப தலைவர்கள்னு சொல்லிட்டு மீண்டும் அவர்களே கொண்டு வந்துக்கிறது, மீண்டும் அவர்களுக்கு ஆதரவானவர்களை கொண்டு வந்துக்கிறது, இப்படிப்பட்ட போக்குகளை தான் வந்து தொடர்ந்து வந்து கையாண்டு வராங்க.
தேர்தல் இங்கே வந்து இந்த குடியிருப்பில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ பயனாளிகள், அவர்களை வைத்து தேர்தல் தேர்வு செய்ய வேண்டும். என் மாதிரி வெளியிலிருந்து வரக்கூடியவர்களை வைத்து இப்போ 10 பேர் இங்கே இருக்கிறாங்கன்னா 20 பேர் வெளியிலிருந்து வர்றவங்களை வச்சு தேர்வு பண்ணுறது சரியில்லை.
தேர்தல் கிடையாது, சும்மா மீட்டிங் மாதிரி பொதுக்குழு மாதிரி அந்த மாதிரி செய்யும்போது 10 பேருக்குன்னா எல்லா பிளாட்லேயுமே சொல்லணும், நோட்டீஸ் ஓட்டணும், 15 நாளைக்கு முன்னாடியே அறிவிச்சுக்கணும். எதையுமே சொல்லலை இவங்க. திடீர்னு வந்து நான் வாங்க அப்படின்னா எல்லாருமே ஒரு கூட்டு கலவாணி மாதிரி தான் இங்கே இருக்குது.
பொதுக்குழு கூட்டம் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்றால் 15 நாட்களுக்கு முன்னாடி எங்களுக்கு அறிவிப்பு கொடுக்க வேண்டும். எங்களுக்கு தனிப்பட்ட அறிவிப்பு இல்லாவிட்டாலும் கூட எல்லா பகுதிகளிலும் சுவற்றில் ஒட்டி இருக்க வேண்டும். எந்த இதுவும் செய்யலை. திடீர்னு முந்த நாள் காலையில் நாளைக்கு கூட்டம் என்று சொல்கிறார்கள். மறுநாள் நைட்டு 10:30 மணிக்கு அந்த சின்ன சிறிய ஒளிப்பெருக்கை வைத்துக்கொண்டு எல்லாத்தையும் சிவராஜன் சொல்கிறார், நாளைக்கு காலையில் 10 மணிக்கு திருச்சியிலிருந்து அதிகாரிகள் வருகிறார்கள். அது மாதிரி அந்த அதிகாரிகள் வந்த உடனே அவங்க வந்து புதிய பொறுப்பாளர்களை அறிவிக்கப் போகிறார்கள், வரவு செலவு கணக்கை ஒப்படைக்கப் போகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே ஒரு பொதுக்குழு கூட்டம் என்றால் அந்த விதிமுறைப்படி எதுவும் நடக்கவே இல்லை. குறைந்தபட்சம் ஒரு அவசர கூட்டம் என்றால் கூட 3ல் 1 பங்கு இப்படி கூட்டம் கூட வேண்டும் என்று தெரிவிக்கணும். நீ திடீர்னு வந்து ஒரு கூட்டத்தை அறிவிச்சிட்டு போனால் நாங்கள் எப்படி ஏற்றுக்குவோம்?
தயவு செஞ்சு நாங்கள் வாரி கட்டிட்டோம், எங்களோட உரிமையான வீடு இது. இதை தவிர நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, அராஜகம் பண்ணாதீங்க, ரெவல்யூஷன் பண்ணாதீங்க. என்னை பொறுத்தவரையும் அதுதான். நான் தலைவர் நீ தலைவர் கிடையாது, இங்கே யாருமே கிடையாது. நான் ஓட்டு போடல.
இன்னைக்கு இந்த குடியிருப்பில் இந்த குடியிருப்பினுடைய உரிமையாளர் தான் இதனுடைய தலைவராகவோ செயலாளராகவோ பொருளாளராகவோ இருக்க முடியும். ஆனால் இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா திருட்டுத்தனமாக, அயோக்கியத்தனமாக, தவறாக தங்களை பதிவு செய்து வந்து வச்சிருக்கிறார்கள்.
அப்போ இந்த அராஜக போக்குகளுக்கு முடிவு கட்டணும்னு சொல்லி தான் அங்கே ஒரு சங்கம் வந்து உருவாயிருக்கு. அந்த சங்கம் வரவேற்கப்படணுமா இல்லையா? ஏன்னா மக்களுக்காக உண்மையிலே வந்து இந்த கோரிக்கையெல்லாம் வச்சு சரியான நபர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படணும், சரியாக மக்களுக்கு அது செலவு செய்யப்படணும், பராமரிக்கப்படணும், இப்படிங்கிற விஷயங்கள்லாம் முன்வைக்கிறது தான் சரியானது. இந்த நிதியெல்லாம் வந்து வந்து கொள்ளையடிக்கக்கூடிய நபர்களாக வந்து இவர்கள் இருக்கிறார்கள், இது மோசடியானது அப்படிங்கிறது தான் வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. இதற்கு அரசு அதிகாரிகள், போலீஸ்காரர்கள் அனைவரும் உடந்தையாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான்.
அப்போ இதற்கு மக்கள் போராட்டங்கள் தான் தீர்வாக இருக்கும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு யார்கிட்ட போய் நம்ம முறையிடுற அனைவரும் இன்னைக்கு அவர்கள் பக்கம் வந்து ஒன்றா நின்றுக்கிட்டு இன்னைக்கு மோசடித்தனத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதற்கு என்ன தீர்வு அப்படின்னா மக்கள் சங்கமாக இணைவது அப்படிங்கிறதும் களத்தில் இதற்காக உறுதியாக போராடுறது அப்படிங்கிறது தான் சரியான இந்த கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றுறதுக்கு நோக்கி நம்ம போக முடியும் அப்படிங்கிறது தான். அதை நோக்கி நம்ம எல்லாரும் இறங்கி வேலை செய்யணும். எல்லா பேரும் ஒன்றுபட்டு வந்து நிற்கணும், களத்தில் நிற்கணும். அப்படி உறுதியாக நிற்கிறதன் மூலமாக நம்ம கோரிக்கை வெல்ல முடியும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். நன்றி.